இந்த உலகத்தில் ஒரே ஒரு மனுஷன் மட்டும் பயமே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கான்ப்பா அப்படின்னு நான் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அப்படி இந்த உலகத்தில் யாராச்சும் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த உலகத்தில் அப்படி யாருமே கிடையாதுங்கிறதா இங்கே உண்மை. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். இந்த பயத்தால் நம்ம வாழ்க்கையை முடங்குற மாதிரி செய்யுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் இல்லை. இந்த பயத்தை நம்ம ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம். ஒரு பயம் நல்ல விஷயத்தை குறிக்குது, இன்னொரு பயம் வாழ்க்கையை முடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், பைக் எடுக்கும்போது ஹெல்மெட் போகாமல் போனால் அது ஆபத்தாயிரும், அதனால் ஹெல்மெட் போட்டு போன்னு உங்களோட மனசு சொல்லுச்சு அப்படின்னா அது நல்ல பயம். ஆனால் அதே சமயத்தில் பைக் எடுத்தாலே விபத்தாயிரும், நீ ஓட்டவே ஓட்டாத அப்படின்னு உன்னோட மனசு சொல்ல ஆரம்பிச்சு அப்படின்னா அதுதான் கெட்ட பயம். இதுதான் உன்னை முன்னேற விடாமல் இங்கே தடுக்குது. இங்கே நம்மளோட பிரச்சனை என்னன்னா நல்ல பயத்தையும் கெட்ட பயத்தையும் ரெண்டையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுறது தான். ஏதோ கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்டபுளாக வந்தாலும் அதுலேருந்து ஓட ஆரம்பிக்கிறோம். அந்த ஓட்டம் தான் நம்ம பயத்துக்கு அதிக பவர் கொடுக்கிறது. கெட்ட பயம் நமக்கு ஒரு ஸ்டோரி சொல்லும். என்ன அப்படின்னா, இது ரொம்ப ஆபத்து, இதெல்லாம் முடியாது உன்னால், உன் லெவலுக்கு இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு ஏதோ ஒரு நெகட்டிவ் ஸ்டோரியை சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த நெகட்டிவ் ஸ்டோரியை எப்படி பாசிட்டிவான ஸ்கிரிப்டில் நம்ம எழுதலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ எந்த மாதிரியான பயத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் நல்லா தெரியும். ஸோ உங்களுக்குள்ள பயம் அப்படின்னு ஒரு நெகட்டிவ் சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First one, breathing to beat fear. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பயம் இருக்கும். ஆனால் பொதுவாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பயம் என்ன அப்படின்னா, பொதுக்கூட்டத்தில் நிற்கிறதும் அந்த கூட்டத்தில் போய் பேசுகிறதும் இல்லை அப்படின்னா ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுறதுக்கும் இந்த மாதிரி பயம் தான் இப்போ இங்கே அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஏதோ ஒரு இடத்துல இருக்கும்போது நமக்குள்ள ஒரு பயம் வரும். அந்த பயம்தான் நம்ம பிரெயின் உள்ள Amygdala அப்படின்னு ஒரு சின்ன பகுதி இருக்குது. அது உடனே சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணும். இது ஆக்டிவேட்டில் இருக்கும்போது தான் சில ஹார்மோன்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது. அதோட ஹார்மோன் என்ன அப்படின்னா அட்ரினல் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. இந்த ஹார்மோனால தான் நம்ம உடல்ல அந்த பயம் வரும்போது இதயம் லேப்டாப் லேப்னு ஸ்பீடாக துடிக்கிறது, அப்புறம் கை கால்லாம் வேர்த்து ஊத்துறது, பாடி ரொம்ப டைட் ஆகுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும். ஸோ இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, சடனாக உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு பாம்பு வருது அப்படின்னா உங்களோட பாடி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த இடத்துல ரியாக்ட் ஆகும். ஸோ அதுதான் இங்கே அட்ரினலோட வேலை. இதனால தான் உங்கள் உடம்புல அதிகமாக அட்ரினல் ஹார்மோன் ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்குள்ள பதட்டம், பாடி டைட்னஸ்ஸு, வேர்த்து ஊத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ இதை எப்படி கண்ட்ரோலோட வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம மூச்சு பயிற்சி மூலம் மனசை எப்போ நம்ம அமைதிப்படுத்துகிறோமோ அப்போ தான் அந்த ஹார்மோன் எல்லாம் கண்ட்ரோலோட இருக்கும். மனசு ரொம்ப அமைதியாக இருக்கிறதுக்கும் அந்த ஹார்மோனை கண்ட்ரோலோட வச்சுக்கிறதுக்கும் இந்த மூச்சு பயிற்சி அப்படிங்கிறது இங்கே தேவைப்படுது. இந்த மூச்சு பயிற்சினால நம்மளோட நரம்பு அமைப்பை, அதாவது அந்த நர்வஸ் சிஸ்டத்தை டைரக்டாக ஃபைட் பண்ணி அதை அஃபெக்ட் பண்ண முடியும். நம்ம ரொம்ப ஸ்லோவாக டீப் ப்ரீத்திங் பண்ணும்போது நம்ம பிரெயினில் உள்ள ரிலாக்ஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒன்று ஆக்டிவேட் ஆகுது. இதனால நம்ம உடம்பு பிரெயினுக்கு போய் நம்ம சேஃபாக இருக்கோம் அப்படின்னு ஒரு சிக்னல் அனுப்பும். இப்படி சிக்னல் போகும்போது தான் அந்த அட்ரினல் ஹார்மோன் ரிலீஸ் ஆகுறது கிராஜுவலாக குறைய ஆரம்பிக்கும். இது இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்ரினல் ஹார்மோன் அதாவது அவசர சக்தின்னு கூட சொல்லலாம். இது ஃபியர், ஸ்ட்ரெஸ் ஆகும்போது ரொம்ப ரிலீஸ் ஆகும். இந்த அவசர ஹார்மோனை ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறது மூலமாக அதை அமைதியாக வைக்கவும் நீட்டாக உதவுது. ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இப்போ நிறையா இருக்குது. ஆனால் நான் இன்றைக்கி சொல்ல போகிற ப்ரீத்திங் எக்ஸசைஸை நீங்கள் தினமும் பயன்படுத்துங்க. இதை பயன்படுத்தும் போது உங்களுக்குள்ள அந்த ஹார்மோன் ரிலீஸ் ஆகிறத கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு அமைதியான பிளேஸை தேர்ந்தெடுங்க. அதில் அமைதியாக உட்காந்துக்கிட்டு உங்களோட மூச்சை கவனிங்க. நீங்கள் மூச்சை ரொம்ப இழுக்கணும் அல்லது வேகமாக விடணும் அப்படின்னு எந்த வித சிந்தனையும் இல்லாமல் உங்களோட மூச்சை மட்டும் நீங்கள் அமைதியாக கவனிச்சா போதும். இப்படி கவனிக்கும் போது நீங்கள் சுவாசிக்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதை ஃபீல் பண்ணுங்கள், அதை அப்படியே அப்சர்வ் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது உங்களுக்குள்ள அந்த ஹார்மோன் இருக்குல்ல, அந்த ரிலீஸ் ஆகுறது மெல்ல மெல்ல கம்மியாகும். இதனுடைய பலன் எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள்லேயே தெரியணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ இந்த அவசர பற்றி எப்போவுமே ஆகாது. ஒரு சில பேருக்கு 3 மாதமாச்சும் குறைஞ்சதாகும், ஒரு சில பேருக்குலாம் ஒரு வருஷம் கூட ஆகலாம். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இருக்க அந்த பயம், பதட்டம், ஸ்ட்ரெஸ் எல்லாமே கம்மியாயிடுச்சு. நீங்கள் ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னா அது மூச்சு பயிற்சியால் மட்டும்தான் முடியும். ஸோ காலையில் எழுந்திரிச்சு தினந்தோறும் மூச்சு பயிற்சி பண்ணுங்கள். Number 2, over stress kill your energy. Cortisol அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. இந்த ஹார்மோனோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்மளோட எனர்ஜி லெவலை அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் இதில் இன்னொரு வருத்தம் என்ன அப்படின்னா, நம்ம அதிக நேரம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது அந்த ஹார்மோனும் அதிகமாக ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்படி ரிலீஸ் ஆகுறதுனால நம்மளோட இம்யூனி சிஸ்டம் எல்லாமே வீக் ஆகும், ஸ்லீப்பிங் குறையும், வெயிட் அதிகமாக போடுவோம், பாடி ஆர்கன்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். கோர்டிசோல் ஹார்மோன் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ரிலீஸ் ஆகும்போது நம்மளோட எனர்ஜி லெவல் அப்படியே இருக்கும். ஆனால் அதுவே ரொம்ப அதிகரிக்கும் போது நம்மளோட பாடி ஃபுல்லாகவே வீக் ஆகிக்கிட்டுரும். இந்த கோர்டிசோல் ஹார்மோனை ரிலீஸ் ஆக விடாமல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் ஏதோ ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸ், அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல வேர்த்து ஊற்றுறோம் கொஞ்சமாச்சு. அதுவும் இல்லை அப்படின்னா பிரிஸ்க் வால்க் போங்க. இது பெட்டராகவே எப்பவும் உங்களோட பாடியை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்படி பண்ணும்போது அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் ஒரு அளவோட மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனுக்கு குட் பை சொல்கிற நேரமாக இது இருக்கும். ஸோ உங்களுக்கு மூச்சு பயிற்சி அப்புறம் எக்ஸசைஸ் இதை ரெண்டையும் டெய்லி மெயின்டைன் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்குள்ள ஒரு சேஞ்சஸ் நிறையா இருக்கும். நம்ம லைஃப்பையும் பெட்டராக ஒரு வாழ முடியும். எப்பவும் விரக்தியோடு இல்லாமல் நம்ம எப்பவும் ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த பயிற்சி தான் நமக்கு முக்கியமாக உதவும்.